இது சோளம்,
என்ன சோளம்?
மக்காசோளம்.
எத்தனை நாளையில் வந்துட்டு இந்த மக்காச்சோளம் வரும்?
இது அறுபது நாளையில்.
அறுபது நாளையில் வருமா? எவ்வளோ நாளில் நீங்கள் விவசாயம் பார்க்குறீங்க?
இதை நாங்கள் ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ரெண்டு வருஷம் பண்ணிகிட்ருக்கிறீங்களா?
ம்,
என்ன குத்தகைக்கு ஓட்டுறீங்களா இல்லை
கூலிக்கு தான்.
கூலிக்கு தானா?
ம்
ஓகே ஓகேண்ணா. நம்ம ஒரு விவசாய சேனல் வச்சுருக்கோம்.
ஆ
அதனால் விவசாய விழிப்புணர்வு ஏறத்துக்கோசரம் விவசாய வீடியோ நாங்கள் போட்டுட்ருக்கோம்.
ஆ
இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
பாருங்கள், இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கும் விவசாயி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள்.
ஆ.
பாருங்கள், நாட்டுக்கோழி வளர்ப்பு. இந்த பக்கம் தான் நேற்று சோளம் வரித்து தண்ணி கட்டியிருப்பாங்களாட்டுங்குது.